Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம டீ கடை ஸ்டைலில் வெங்காய போண்டா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்ட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் மூணு வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துக்கிடுவோம். போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெங்காயம் வந்துட்டு இந்த மொத்தமாக இருக்கிற ஒன்று ஒன்றா வந்து இந்த நல்லா உதிர்த்து வந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தில் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா தண்ணி ஊறி வரும். இந்த மாதிரி வெங்காயம் மொத்த மொத்தமாக இல்லாமல் அந்த மாதிரி ஊற்றி விடும் போது போண்டா நல்லா சூப்பராக வந்துருக்கும். இன்னும் மொத்த மொத்தமாக இருந்த மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்துட்டு போண்டா செய்கிறேன்ல, கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணும் போது இங்கே பாருங்கள், கையை நல்லா தண்ணி ஊறி வந்து வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊற்றி விட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடும், நல்லா தண்ணி ஊறி வந்து வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா தண்ணி நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊறி வந்து வந்திருக்கு. ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், காரத்துக்கு இந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டையும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா உணர்ந்து நல்லா தட்டி இருந்து வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறது கூட இந்த தட்டி போடும்போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். கால் ஸ்பூன் சோடா உப்பு, முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தில் உள்ள ஈரத்தை வச்சு இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு வந்து விட்டுட்டோம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக இருந்தால் போதும். எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதே நல்லா வந்துட்டு நல்லா ப்ரௌனிஷாக வந்து வரும். இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கனால நான் லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தமே வந்து கால் கப் கூட சேர்த்துருக்கணும், அதோட கம்மியாக தான் சேர்த்துருப்பேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. ரொம்ப வந்துட்டு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வெங்காய போண்டா போடுறதுனால வெங்காயத்தோட அளவுகள் வந்து கூட இருக்கணும், கடலை மாவோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறைய வெங்காயம் வந்து இருக்கணும், கடலை மாவு கம்மியாக தான் வந்து இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் வந்துட்டு போண்டா வந்து எடுக்க போகிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த சைஸில் வந்து எடுத்துருக்கோம். ரொம்ப பெருசாக போட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து வேகிறதுக்குள்ளே வெளியில் வந்து கரிஞ்சிரும், நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு மீடியமான சைஸில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடையில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கு, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம போட்டு வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். லைட்டாக கொஞ்சமாக மாவு எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். போட்ட உடனே மேலே வந்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லா சூடாயிடுச்சு. போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம்.
ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. அப்போ உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வந்து கிடைக்கும். இல்லை மேலே மட்டும் வெந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வச்சுனா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும், மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு நல்லா தட்டி போடும்போது நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிக்கும் போதே அப்படியே டெம்டிங்காக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் பரட்டி போட்டாச்சு. இப்போ ரெண்டு சைடு நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இவ்வளோ தான் அந்த எடுத்துருக்கனால நான் ஒரே பேட்சாகவே போட்டுருக்கிறேன். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்கள் சுட்ட உடனே தட்டு காலியாயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ ரெண்டு சைடு இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இருந்து எடுத்து வந்து வச்சிடலாம். எண்ணெயில் இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும். எடுத்துட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக வந்து ஆகிடும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, சட்டுன்னு வந்து செஞ்சிடலாம். டீயோட சேர்த்து சாப்பிட்ட பிறகு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஈவினிங் snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.